சாமி தங்கம், என்னடா ராஜா பண்ணுற? கவலையில் உட்காந்துட்ருக்க. கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? நீ மீன ராசி, ரேவதி நட்சத்திரம், ஆமாவா? அதுக்கு என்ன இப்போ? மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கவங்கெல்லாம் எப்படி தெரியுமா? ரொம்ப முயற்சி செய்கிறவங்க, புரியுதா? அவங்க முயற்சி பண்ணி உயர்ந்து வருவாங்க. கவலையே படாத, தைரியமாக உன்னோட முயற்சியை செய். கடன் யார்கிட்டேயும் வாங்காத. வாங்கினா திருப்பி கொடுக்க பாரு. அந்த அளவுக்கு உனக்கு சக்தியும் புத்தியும் இருக்குது, அது திருப்பி கொடுக்குற அளவுக்கு. ஏன்னா நீ ரொம்ப தெளிவான முடிவு எடுக்கிறவன், புரியுதா? உன்னால் ஒருத்தங்க கிட்ட நல்லபடியாக பேச முடியும், அவங்கள வந்துட்டு சமாதானம் பண்ண முடியும். அதனால் இன்னையிலேருந்து உன்னோட மனசை நீ தளர்த்த விடாத, புரியுதா? உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் சரியாக போச்சு. இப்போ மீன ராசியில் வந்துட்டு பிரச்சனை இருந்தால் என்ன? என்ன ஒன்றும் கிடையாது, புரியுதா? போ, உன் வேலையை பார். வேலையை பார்த்தா உனக்கு கூலி கிடைக்கும், இல்லையா கடன் தான் கிடைக்கும், புரியுதா? அதனால் அவன் இதை சொல்கிறான், இவன் அதை சொல்கிறான், உன் ராசி நல்லா இல்லை, உன் ஜாதகத்தில் இந்த பிரச்சனை அப்படிலாம் சொல்கிறான் பார்த்தியா? அதெல்லாம் ஒன்றும் நம்பாத. போ, உன் வேலையை பார், வேலையை மட்டும் பார், தைரியமாக இரு. எப்பயும் அந்த முருகன் உன் கூடையே தான் இருப்பார், இருக்க போகிறாரு இன்னையிலேருந்து, புரியுதா?